ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பத்தி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் எங்களுடைய வீட்டு ஃபங்க்ஷன், என் மாமி கல்யாணம் ஒண்ணு நடந்துச்சு. அதாவது என் மாமியாரோடைய தங்கச்சி பொண்ணுக்கு கல்யாணம். ஆஹ் முந்தின நாள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த நலுங்கெல்லாம் வைப்பாங்க பாத்தீங்களா? அப்போ நல்லா சேலையெல்லாம் வந்து கட்டி சூப்பரா எல்லாம் அழகா வந்து கட்டி இருந்துச்சு. கல்யாண பொண்ணு இல்லையா, அழகா வந்து மேக்கப் எல்லாம் வந்து போட்டிருப்பாங்களா. எல்லாரும் வந்து அவங்க வந்து அழகா இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது அவங்க வந்து ரொம்ப முக்கியமானவங்க. யாருன்னா என் மாமியாருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சொந்தம். அவங்க வந்து நாத்தனாரை பார்த்துட்டு அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. சொன்ன உடனே என் மாமியார் பக்கத்துல இருந்து கேட்டுட்டே இருந்துட்டு என்ன சொல்றாங்க, அழகா இருக்காளாம், அழகா இருக்கா, குச்சிக்கு சேலை கட்டின மாதிரி இருக்கா, அவளை போய் அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு போறா பாரு, என் மருமக சேலை கட்டினா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு வந்து என் மாமியார் வந்து சொல்றாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் ஆஹ் வந்து இப்படி சொல்றாங்க. இதை கேட்டவுடனே எப்படி இருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாத்தீங்களா? நம்ம எவ்வளவு பேர்கிட்ட கிரெடிட்ஸ் வாங்கியிருப்போம், நல்லா இருக்கு அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்போம், சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்போம் நம்ம. ஆனா உண்மையாவே ஒரு மருமகளுக்கு வந்து ஒரு மாமியார்கிட்ட இப்படி ஒரு விஷயம் வந்து ஒரு பாராட்டு கிடைக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? அவங்கள அவார்டு வாங்கின மாதிரி இல்லையா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேக்குறப்போ? ஆஹ் அது மாதிரி வந்து சொன்னாங்க. இதை ஏன் வந்து சொல்றேன்னா, இதுல வந்து ஒரு விஷயம் இருக்கு, அதனாலதான் வந்து நான் சொன்னேன். ஆஹ் உங்களுக்கெல்லாம் அம்மன் வந்து பிடிக்குமா? எனக்கு வந்து அம்மன்னா ரொம்ப பிடிக்கும். அம்மன்னா யாருன்னா நம்ம சமயபுரத்து மாரியம்மன் வந்து பிடிக்கும். நம்ம எல்லாருமே வந்து கோயிலுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம போவோம். ஆனா நம்ம அது எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட ஒரு கடவுள் மேல வந்து ரொம்ப பக்தி இருக்கும். ஆஹ் எதுவா இருந்தாலும், ஒரு கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நம்ம அவங்க கிட்ட போய் வந்து சொல்லுவோம்ல. அந்த மாதிரி எனக்கு அம்மன், சமயபுரத்து அம்மன் வச்சுக்கோங்களேன், எங்க அம்மா என் கூட இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு பூஸ்டப் பண்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் வரும். உம் சமயபுரம் போயிருக்கேன், ஆனா நான் ஆதிபராசக்தி கோயில் போனதே இல்லை. இங்கதான் இருக்கு பக்கத்துல, ஆனா நான் போனதே இல்லை. எல்லாம் ஒருத்தவங்க தானே, சமயபுரம் அம்மனா இருந்தானே ஆதிபராசக்தியா இருந்தானே, எல்லாரும் ஒருத்தவங்க தானே. இதை ஏன் வந்து சொல்றேன் அப்படின்னா, ஒரு அரக்கன் வந்து இருக்கான். அவன் வந்து அஹ் துர்க்கை அம்மனுக்கு ஆதிபராசக்தியை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவம் இருக்கான். ஆதிபராசக்தி அப்படி தவம்லாம் இருந்து ஆதிபராசக்தியை அழிக்கிறதுக்கான ஆயுதம் உங்ககிட்ட இருக்காம எனக்கு அதை கொடுன்னு சொல்லிட்டு அவன் வந்து தவம் இருக்கான். ஆஹ் துர்க்கை அம்மனும் வராங்க. ஆனா வந்து நான் வந்து அந்த ஆயுதத்தை தர முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு உனக்காக பூஜையெல்லாம் வந்து செஞ்சேன், ஆதிபராசக்தியை அழிக்கிறதுக்கான ஆயுதம் உங்ககிட்ட இருக்குன்னு நினைச்சுதானே நான் வந்து இவ்ளோ பெரிய பூஜையெல்லாம் வந்து பண்ணேன், நீ இப்படி இல்லைன்னு வந்து சொல்றியே அப்படின்னு வந்து அவன் கேக்குறான். அதுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஆதிபராசக்தியோடைய அதுக்கு வந்து அவ்வளவு இருக்கிற சக்தி இருக்கு, அவங்க சக்தியை வந்து பாதியா குறைச்சாதான் வந்து அழிக்க முடியும் அப்படின்னு ஆஹ் அம்மன் வந்து சொல்றாங்க. அது அழிக்க முடியாது, உன்னால ஆதிபராசக்தி அழிக்க முடியாது அப்படின்னு வந்து அம்மன் வந்து துர்க்கை அம்மன் வந்து சொல்றாங்க. இதை கேட்டோம்னா அப்ப இனி இவ்ளோ கேக்குறதுனால உங்ககிட்ட உனக்கு நான் ஒரே ஒரு ரகசியம் மட்டும் சொல்றேன், அதை செஞ்சேன்னா உன்னால அழிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கிற ஆண்கள் யாராவது கேட்டுட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நான் இப்ப இப்ப சொல்ற விஷயத்த அவன் இப்பயே மறந்துருங்க. பெண்கள் யாரும் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் இந்த விஷயத்த மனசுல வச்சிருங்க, மறக்கவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, ஆதிபராசக்திங்கிறது யாருன்னா பெண்கள் தான் ஆதிபராசக்தி. நம்ம வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாருமே ஆதிபராசக்தி. இந்த உலகமே பெண்களாட நிறைஞ்சு பெண்கள் எல்லாமே ஆதிபராசக்தி தான். நம்ம வீட்டுல இருக்கிற பெண்கள் அப்படின்னா யாரு? நம்மளுடைய அம்மா, மனைவி, மகள், இந்த மாதிரியானவங்க தான். ஆண்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள வந்து ஏதாவது ஒரு திட்டுறது, தப்பான வார்த்தைகளால பேசுறது, இந்த மாதிரி வந்து பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிக்கணும்னா நீங்களமா இருக்க இவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒண்ணு திட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம மனசுக்குரியவங்க வந்து நம்ம வீட்டுல இருக்கிறவங்க வந்து ரொம்ப நமக்கு மனசுக்கு நெருக்கமானவங்க வந்து திட்டினாங்கன்னா நமக்கு பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த் எல்லாமே அப்படியே குறைஞ்சிரும். எல்லாமே அவங்க ரொம்ப பலவீனமாயிருவாங்க. அப்போ ஒரு பெண் வந்து பலவீனமானானா ஆனா இந்த மாதிரியான வார்த்தைகளை அவங்கள பலவீனமாக்கிறோம். ஆயுதத்தை எடுத்துட்டு நீ நேருக்கு நேர போய் அவங்கள வந்து ஜெயிக்க முடியாது. இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து பேசினாலே அவங்க ரொம்ப பலவீனமாயிருவாங்க. அப்படி அவங்க பலவீனமானதுக்கு அப்புறம் நீ வந்து ஆயுதத்தை எடுத்துட்டு போய் அவங்கள வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு துர்க்கையம்மன் வந்து அந்த அரக்கங்கிட்ட வந்து சொன்னாங்களாம். இந்த வீட்டுல இருக்கிறவங்க அப்படி சொன்னா மட்டும்தான் நம்ம பெண்கள் வந்து மனசுடைஞ்சு போயிருவாங்களே தவிர வெளியில யாரும் எதுவும் சொன்னா அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம இப்போ உள்ள பெண்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படியெல்லாம் யாரும் விட்டு கொடுத்துட்டு வந்துட மாட்டாங்க. ஏன்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள் வந்து கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.